திண்டுக்கல் மாவட்டம் கொடைரோடு அருகே கணவன் வீட்டில் இளம்பெண் இறந்த விவகாரத்தில் அவரது சாவில் சந்தேகம் இருப்பதாக கூறி காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு உறவினர்கள் தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கொடைரோடு அருகே உள்ள ராமராஜபுரத்தைச் சேர்ந்த செல்வராஜுக்கும் செடையாண்டிபுரத்தைச் சேர்ந்த சிவகாமிக்கும் 7 ஆண்டுகளுக்கு முன் திருமணமாகி உள்ளது. இவர்களுக்கு 3 வயதில் பெண் குழந்தை உள்ள நிலையில் சிவகாமியிடம் வரதட்சணை கேட்டு கணவன் வீட்டார் கொடுமைப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சிவகாமி வீட்டில் மர்மமான முறையில் உயிரிழந்ததாக கிடைத்த தகவலின் பேரில் போலீசார் அவரது உடலை மீட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதே சமயம் சிவகாமியின் சாவில் சந்தேகம் இருப்பதாக கூறி அவரது உறவினர்கள் 200க்கும் மேற்பட்டோர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.